எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம world's best Tamil சேனலில் ஏற்கனவே பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு ஒவ்வொரு பாடப்பகுதியில் உள்ள புக் பேக் கொஸ்டின்ஸை வந்து பார்த்துட்டு வரோம். தற்போது பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது வகுப்பு வரலாறு பகுதியும் நாம் வந்து பார்ப்போம். இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருப்பது பதினொன்றாம் வகுப்பு வரலாறு அலகு ஒன்று, பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை. இந்த பாடத்திற்குரிய புக் பேக் கொஸ்டின்ஸ் நாம் பார்க்க போறோம். இந்த சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. முதல் கேள்வி, எழுத்துகள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஸ் எனப்படுகிறது. எழுத்துகள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஸ் எனப்படுகிறது. இதுக்கு சரியான விடை வரலாற்றுக்கு முந்தைய காலம். வரலாற்றுக்கு முந்தைய காலம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, வரலாற்றின் பழமையான காலம் டேஸ் ஆகும். வரலாற்றின் பழமையான காலம் டேஸ் ஆகும். இதுக்கு சரியான விடை பழங்கற்காலம். பழங்கற்காலம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் டேஸில் அடையாளம் காணப்பட்டன. பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் டேஸில் அடையாளம் காணப்பட்டன. இதுக்கு சரியான விடை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்று. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்று. அடுத்தது நான்காவது கேள்வி, மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பாகோர் ஒன்று, பாகோர் மூன்று ஆகியவை டேஸ் நாகரிகம் நிலவிய இடங்கள். மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பாகோர் ஒன்று, பாகோர் மூன்று ஆகியவை டேஸ் நாகரிகம் நிலவிய இடங்கள். இதுக்கு சரியான விடை மேல் பழங்கற்காலம். மேல் பழங்கற்காலம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, மெஹர்கார் டேஸ் பண்பாட்டுடன் தொடர்புடையது. மெஹர்கார் டேஸ் பண்பாட்டுடன் தொடர்புடையது. இதுக்கு சரியான விடை புதிய கற்கால பண்பாட்டுடன் தொடர்புடையது மெஹர்கார். அடுத்தது ஆறாவது கேள்வி, டேஸ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன. டேஸ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிக்கின்றன. இதுக்கு சரியான விடை கியூனிஃபார்ம். கியூனிஃபார்ம். அடுத்தது ஏழாவது கேள்வி, பர்சஹோம் டேஸ் நிலவிய இடமாகும். பர்சஹோம் டேஸ் நிலவிய இடமாகும். இதுக்கு சரியான விடை காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு. காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு. அடுத்தது எட்டாவது கேள்வி, தொடக்க ஹரப்பா காலகட்டம் என்பது டேஸ் ஆகும். தொடக்க ஹரப்பா காலகட்டம் என்பது டேஸ் ஆகும். இதுக்கு சரியான விடை பொது ஆண்டுக்கு முன் மூன்றாயிரம் முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு வரை. பொது ஆண்டுக்கு முன் மூன்றாயிரம் முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு வரை உள்ள காலம் தொடக்க ஹரப்பா காலகட்டம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஸ் இருந்தது. ஹரப்பா மக்களுக்கு முக்கியமான வாழ்வாதார வழிமுறையாக டேஸ் இருந்தது. சரியான விடை வேளாண்மை. வேளாண்மை. அடுத்தது இந்த காணொளியின் கடைசி கேள்வி, சிந்து நாகரிகம் ஏறத்தாழ டேஸிலிருந்து வீழ்ச்சி அடைந்தது. சிந்து நாகரிகம் ஏறத்தாழ டேஸிலிருந்து வீழ்ச்சி அடைந்தது. இதுக்கு சரியான விடை பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலா பார்த்தது பதினொன்றாம் வகுப்பு வரலாறு அலகு ஒன்று, பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை. இந்த பாடத்தில் உள்ள புக் பேக் கொஸ்டின்ஸ் நாம் பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம world's best Tamil சேனலை பற்றி உங்க நண்பர்களுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச, அதாவது போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் யார் யார் தயாராகிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த காணொலி எத்தனை பேர்த்துக்கு ஷேர் பண்ண முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம world's best Tamil channel வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். நம்ம கொடுக்கக்கூடிய பாடப்பகுதியாகட்டும் அல்லது வந்து வினா விடைகளாகட்டும் எல்லாத்தையும் சென்று பயனடையும், எல்லாரும் பயனடைவாங்க. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம world's best Tamil சேனல்ல இந்த காணொலியை நம்ம world's best Tamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.